ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் உன்மடி சேர்ந்தால் அத்தியாயம் 12. என்ன மாமா இவன் இப்படி எல்லார் தலையிலையும் குண்டு போட்டுட்டு போகிறான்? அப்போ இவன் அமைச்சர் மகளை காதலிக்கலை போல, அங்கே அமெரிக்காவில் தான் யாரையோ காதலிச்சிருக்கானே. இவன் அதிகமாக யார் கூடவும் பேச மாட்டான். இங்கே இருக்கும் வரை அமெரிக்கா சென்ற பிறகும் வரும்போதும் போகும்போதும் அம்மா சித்தி கிட்ட மட்டும்தான் ரொம்ப ஒட்டுவான். அத்தை கிட்ட இயல்பாக கொஞ்ச நேரம் பேசுவான். ஸ்ரீநிதிக்கு கேட்டதை வாங்கி கொண்டு வந்து கொடுத்துட்டு ஆளை விடு தாயே என்று ஓடிவிடுவான். பிள்ளைகள் கூட நல்லா பேசுவான், விளையாடுவான். இவன் காதலித்தானா? நம்பவே முடியலை. நம்பித்தான் ஆகணும். அவன்தான் அமெரிக்காவிற்கு கிளம்ப போறானே. ஏதோ அவன் வந்த பிறகு ஏதாவது செய்வான்னு நம்பிக்கையா இருந்தோம். இப்போ அது இல்லைன்னு ஆகிடுச்சு. இனி என்னடா பண்றது என்று ஸ்ரீவத்சன் கவலைப்பட, என்ன மாமா நீங்க, அவன்தான் அருமையான ஐடியா ஒன்று சொல்லிட்டு போயிருக்கிறானே. நீங்க போய் உங்க அம்மாவை வலிக்கு கொண்டு வாங்க, நான் என் கூட பிறந்த உங்க பொண்டாட்டியை சமாளிக்கிறேன். என்னன்னு? அது என்னமோ. ஏன் அம்மாவையா? டேய் என்னடா நினச்சிக்கிட்டு இருக்கிற? தப்பு பண்ணும்போதெல்லாம் என் கூட இருந்துட்டு இப்போ நல்லவனாட்டம் என் அம்மா கிட்ட என்ன மாட்டி விடுற? அவங்க ஏற்கனவே ரொம்ப கோபத்தில் இருக்காங்க. நான் மாட்ட மாட்டேன்டா, நீ போய் பேசு, நான் என் மனைவியை தாஜா பண்றேன் என்றான். என்னது அத்தையா? ஐயோ, செய்யவே முடியாத வேலையை என்கிட்ட கொடுக்குறீங்க என்றவன் ஒரு ஐடியா என்று சொல்ல, என்ன ஐடியா என்று ஸ்ரீவத்சன் காதில் சுதன் ஏதோ சொல்ல, வெரி குட், நல்ல ஐடியா, என் அம்மாவை வழிக்கு கொண்டு வர என்றவன், சரி நீ போய் உன் மனைவி கிட்ட பேசு, நான் நிதி கிட்ட பேசுகிறேன் என்றவர்கள் அவரவர் அறைக்கு சென்றார்கள். சுமங்கலியும் ஸ்ரீதரனும் அவர்கள் அறையில் இருந்தார்கள். என்னங்க நித்யன் இப்படி சொல்லிட்டு போறான்? ஏற்கனவே பல வருடங்கள் அவனை விட்டு பிரிந்தே இருந்தாச்சு. எப்படியும் கல்யாணமான பிறகு தொழிலை பார்க்க வந்துதானே ஆகணும், வருவான்னு இருந்தோம். இப்ப தொழிலும் இல்லை. அவன் யாரோ ஒரு பெண்ணை அமெரிக்காவில் கல்யாணமாகி செட்டிலாக போறானாம். அப்ப இனி அவன் நம்ம கூட இருக்கவே மாட்டானா என்றார் அழுகையுடன். மனைவியின் வேதனை புரிந்தது. அவளை திருமணம் செய்து கொண்ட இத்தனை வருடத்தில் பாவம் அவளுக்கு தான் என்ன செய்வாள்? அவளும் தான் என்ன செய்வாள்? பிள்ளை இல்லை என்ற குறை நித்தியன் பிறக்கும் வரை அவளுக்கு இருந்தது. அவன் பிறந்த பிறகுதான் அந்த குறையை அவர் பெரிதாக நினைக்கலை. அவன் பிரிந்து சென்றபோது கூட எல்லா பெற்றவர்களும் பிள்ளைகளை சில சமயம் பிரிந்துதான் தீரணும், அவர்கள் வாழ்க்கை நன்றாக இருக்கணும் என்றால் வேறு வழியில்லை. அப்படித்தான் இத்தனை வருடங்கள் பிரிந்து இருந்தார். அவனுக்கு திருமணம் செய்ய கடந்த 4 ஆண்டுகளாக அவர் நாத்தனாரிடமும் மிருதுளாவிடமும் சொல்லிக் கொண்டுதான் இருந்தார்.
அவரும் நித்யனிடம் பல முறை கெஞ்சி விட்டார். அவன் அப்புறம் அப்புறம் என்று தள்ளி போட்டு விட்டான். இதற்காகத்தான் போல. அந்த நாட்டில் பிறந்து வளர்ந்த பெண் எப்படி நம்ம வீட்டுக்கு செட்டாவா? அதுவும் நம்ம நாட்டுக்கு. இவனுக்கு அறிவே இல்லையா? யோசிச்சு இருக்கணும் என்று சுமங்கலி அங்கலாய்க்க, அவனும் சின்ன வயசுதானே, எத்தனை வருடம் தனியா யாருமில்லாத தேசத்தில் கிடப்பான். ஏதோ காதலித்து விட்டான், இப்ப அதுவும் இல்லைன்னு வந்துட்டான். குடும்பத்துக்காக இந்த பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கலாம் என்று நினைக்கிறான். அக்காவும் அண்ணியும் ஒத்துக்கிட்டா அவன் இந்த பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த வீட்டிலேயே இருந்துருவான். அது எப்படிங்க முடியும்? அவங்க வேற இனம், அதோடு அவங்க அரசியல்வாதி குடும்பம். நமக்கு எப்படி ஒத்து வரும்? நமக்கு எதுக்கு ஒத்து வரணும்? அந்த வீட்டுக்கு மருமகனா போறவன் அவன். அவனுக்கு அந்த குடும்பத்தார் ஒன்றும் புதுசு இல்லையே. அதே மாதிரி நமக்கும் அவங்க தெரியாத ஆட்கள் ஒன்றும் இல்லையே. தெரியும் தான், ஆனாலும் பழக்கம் இல்லையே. சுதன் மனைவி வீட்டார் மட்டும் பழக்கமானவர்களா என்ன? கல்யாணத்துக்கு அப்புறம் பழகலையா? அந்த மாதிரி தான் என்றார். அதுவும் சரிதான். ஆனால் விரும்பின பெண்ணை விட்டுட்டு பணத்துக்காக இந்த பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறது நல்லாவா இருக்கு? அவன் ஒன்றும் அந்த பெண்ணை வேண்டாம்னு சொல்லலை. அந்த பெண் தான் இங்கே நம்ம ஊருக்கு வரமாட்டேங்குது, அதனால தான் பிரிஞ்சுட்டாங்க. அப்புறம் நித்யன் நம்ம புள்ள ஏற்றுக்கொண்ட கடமையை ஒழுங்கா செய்வான். கடமை மட்டும் போதுமா? காதல் வேண்டாமா? வரும் வரும். பெற்றோர் பார்த்து வைத்த திருமணத்தில் காதல் வராமலா போகுது? ஏன் நீயும் நானும் வாழும் வாழ்க்கையில் காதல் இல்லையா என்று அவர் கேட்க சுமங்கலி முகம் சிவந்து போனது. போங்க நீங்க, ச்சே பேச்ச பாருங்க என்றார் வெட்கத்தில். இப்ப தானே குண்டு போட்டிருக்கான், சேதாரமெல்லாம் இனிதான் தெரியும். ஸ்ரீவத்சனும் சுதனும் இவனை விட்டுவிட மாட்டார்கள். அதுவும் இப்ப இருக்கிற பிரச்சனையில் இருந்து வெளியே வர ஒரு வழி இருக்குன்னு காட்டிட்டான்ல, இனி அவர்கள் பார்த்து கொள்வார்கள். கண்டிப்பா இந்த கல்யாணம் நடக்கும். நித்யன் வெளிநாட்டுக்கெல்லாம் போக மாட்டான் என்றார் ஸ்ரீதரன். அப்படியா? அப்ப இங்கேயே நம்ம கூடவே இருந்துருவானா என்று சுமங்கலி ஆர்வமாக கேட்க, ஆமாம், இவனை அவனுங்க விடமாட்டானுங்க என்றார். உண்மையும் அதானே. அந்த நேரம் அவர்கள் இருவரும் அவரவர் மனைவிகளிடம் கெஞ்சி கொண்டு இருந்தார்கள். சுதன் வஞ்சிதாவிடம், ப்ளீஸ் வஞ்சி, அத்தை நம்புற மாதிரி இருக்கணும் உன் நடிப்பு. ஆமா சொல்லிட்டேன், என் அத்தை ரொம்ப கெட்டிக்காரங்க, கொஞ்சம் நீ சொதப்பினால் போதும் உன்னை ஒரு வழி பண்ணிடுவாங்க, சரியா என்றான். தன் தலையில் அடித்து கொண்டவள், யாரோ யாரையோ கட்டிக்க நான் டிராமா பண்ண வேண்டியதா இருக்கு, எல்லாம் உங்களால தான். என் அப்பா போயும் போயும் உங்களுக்கு கட்டி வச்சாரு பாருங்க, அவரை சொல்லணும். உங்க அப்பா இறந்த 2 வருடத்துல இப்படி மொத்த சொத்தையும் அழிச்சிட்டு வந்து நிற்கிறீங்க. இனி இந்த வீட்டில் உங்க தம்பி தான் நாட்டாம பண்ணுவார். அதுவும் அவன் பொண்டாட்டி இம்புட்டு பணம் கொண்டு வரும்போது எப்படி இருப்பா? கண்டிப்பா ரொம்ப ராங்கியா தான் இருப்பா. அவ கூட எல்லாம் நான் சமமாக இருக்கணும். அப்பன் பேர் தெரியாதவ கூட எல்லாம் நான் சமமாக உட்காரணும். எல்லாம் என் தலை விதி என்று அடித்து கொண்டாள். இவளே இப்படி என்றால் அந்த வீட்டில் பிறந்து வளர்ந்தவள் அவள் அத்தையின் மறு உருவம். அவள் எப்படி இருப்பாள்?
என்னங்க பேசுறீங்க நீங்க? இந்த விஷயத்துல நம்ம என்ன பண்ண முடியும்? இது அத்தையும் அம்மாவும் எடுக்க வேண்டிய முடிவு என்றாள். சும்மா பேசாத நிதி, உன் அம்மா பாவம் புள்ளப்பூச்சி. என் அம்மாவும் நீயும் தானே இங்கே பெரிய கையி. அதுதான் உன்கிட்ட கேட்கிறேன். நீ மனசு வச்சாதான் என் அம்மாவை சமாளிக்க முடியும். நீ என் கூட சண்டை போட்டு வீட்டை விட்டு வெளியே போங்க என்று சண்டை போடு என்றான். அது சரி, அப்புறம் நீ மட்டும் ஏண்டி இங்கே இருக்காயினே உங்க அம்மா என்ன கேட்கவா? சும்மா இருங்க என்று கணவனை அதட்டியவள் அத்தையிடம் எப்படி பேசுவது என்று யோசித்தாள். அறைக்குள் வந்த நித்யன் நிம்மதியாக கண்மூடி படுத்து விட்டான். அவனுக்கு தெரியும் அண்ணனும் மாமாவும் சும்மா இருக்க மாட்டாங்க. மற்ற எல்லாரையும் விட இந்த திருமணத்தால் அதிக ஆதாயம் அடைய போவது அவங்கதான். எனவே அவனுங்க ஏதாவது செய்வார்கள் என்று நிம்மதியானான். அவன் காதலை பற்றி சொல்ல காரணம், இங்கே எனக்கு வேலை இல்லை, இனி நான் அமெரிக்காவிற்கு போய் திருமணம் செய்து கொண்டு நிரந்தரமாக தங்கிவிடுவேன் என்று சொன்னால்தான் அவர்கள் அவன் வெளிநாட்டில் யாரோ ஒருத்தியை கல்யாணம் பண்ணிக்கொண்டு செட்டிலாவதை விட இங்கேயே இந்த பெண்ணை திருமணம் செய்து கொள்ளட்டும் என்ற முடிவுக்கு வருவார்கள் என்று அவனுக்கு தெரியும். மேலும் கார்த்திகேயன் அங்கிளின் மகளை நான் காதலிக்கிறேனா என்ற சந்தேகம் அவர்களுக்கு இருக்கு என்று தெரியும். அதை தவிடுபொடியாக்கத்தான் பிரேக்கப் ஆன தன் காதலை பற்றி சொன்னான். அதுவும் நன்றாகவே வேலை செய்தது. இப்படி அந்த மொத்த குடும்பமும் மண்டையை உடைத்து கொண்டது. மறுநாள் முதல் ஸ்ரீவத்சனும் ஸ்ரீநிதியும் சண்டை போட்டுக்கொண்டு நடு ஹாலுக்கு வந்துவிட்டார்கள். அனைவரும் ஹாலுக்கு வர, நீங்கள் ரெண்டு பேரும் நடு வீட்டில் நின்று ஏன் சண்டை போடுறீங்க? உங்களுக்கு தான் உங்கள் அறை இருக்கே, அப்புறம் ஏன் இங்கே வந்தீங்க என்று ஸ்ரீமதி கேட்க, ஏன் உங்கள் மகனோட லட்சணம் ஊருக்கு தெரிஞ்சிரும் அப்படின்னு பார்க்குறீங்களா? அதுதான் இன்னும் கொஞ்ச நாளில் நம்ம குடும்ப கௌரவமே சந்தி சிரிக்க போகுது. உங்கள் பிள்ளையால் தானே அத்தனையும். என் அப்பா போயும் போயும் இவருக்கு என்னை கட்டி வச்சுட்டு போயிட்டாரு. எல்லாம் நீங்கள் செஞ்ச சதிதான். என் அம்மா ஒரே வீட்டில் வளர்ந்த பசங்க வேண்டாம்னு சொன்னாங்க. நீங்கள் தான் உங்கள் சுயநலத்துக்காக இந்த வீட்டை விட்டு நீங்கள் போகக்கூடாதுன்னு பிளான் பண்ணி இவரை என் தலையில் கட்டி வச்சிட்டீங்க. இவர் எதுக்கும் லாயக்கில்லை. என் அப்பா சாக இவர்தான் காரணம். இப்போ மொத்த குடும்பமும் சேர்ந்து என்ன பண்ண போறீங்க? பெத்த பிள்ளைகளை எப்படி வளர்க்கிறது? உங்கள் மகனுக்கு யார் வேலை கொடுப்பாங்க சொல்லுங்க? நானும் பிள்ளைகளும் என்ன பண்ணுவோம்? என் அப்பா போட்ட நகையை விற்று திங்க சொல்றீங்களா? சரி, எதையோ விற்று எதையோ திங்கிறோம். நம்ம தொழில்கள் கைவிட்டு போச்சுன்னு பப்ளிக்காக தெரிஞ்சிடும் இல்லையா? எல்லா சொந்தக்காரங்களும் தைரியமாக படியேறி வந்து நம்மளை துக்கம் விசாரிக்கிற மாதிரி விசாரிப்பாங்க. என்ன சொல்லுவீங்க? வீட்டை இழுத்து பூட்டிட்டு எங்கேயோ போய் ஓடி ஒளியணும்னு சொல்கிறீங்களா? வஞ்சியாவது பெத்தவங்க வீட்டுக்கு போகலாம். எனக்கு அதுவும் இல்லை. என் கூட பிறந்த பாவி அதையும் இல்லாமல் பண்ணிட்டான்.
என்னை நடு தெருவில் என் பிள்ளைகளோட ரெண்டு பேரும் நிறுத்திட்டாங்க என்று ஸ்ரீநிதி சண்டை போட, உங்களை மட்டுமா விட்டார், என்னையும் என் பிள்ளைகளையும் தான் நிற்கதியாக விட்டுட்டாரு உங்கள் தம்பி. எல்லாத்துக்கும் காரணம் உங்கள் அத்தை தான் என்றாள். என்னது நானா? நான் என்னடி பண்ணினேன் என்று ஸ்ரீமதி கேட்க, என்ன பண்ணுனீங்களா? நீங்களும் உங்கள் அண்ணனும் தானே பெண் கேட்டு வந்தீங்க. நாங்கள் பெரிய குபேர குடும்பம், எங்கள் வசதி அப்படி இப்படி, எங்கள் அந்தஸ்து அப்படி என்று பெருமை பேசி என் அப்பாவை சரி கட்டி என்னை இந்த ஆளுக்கு கட்டி வச்சீங்க. என்னது இந்த ஆளா? என்ன இவன் நடிக்க சொன்னா? நிஜமாவே நம்மளை திட்டுறாளா என்று நினைத்த சுதன் அவளை முறைத்தான். இப்போ உங்கள் மகனும் இவரும் சேர்ந்து மொத்த சொத்தையும் காலி பண்ணிட்டாங்க. என் அப்பாவும் அண்ணனும் வர்றாங்க. நீங்கள் தானே சம்பந்தம் பேசினது, உங்களை தானே அவங்க கேட்க முடியும், வரட்டும் அவங்க என்றாள். உண்மையிலேயே இப்போ ஸ்ரீமதிக்கு மயக்கமே வந்தது. ஏனென்றால் இந்த வீட்டிற்கு வெளியே இருந்து வந்த ஒரே சம்பந்தி வஞ்சிதாவின் அப்பா. அதனால் அவர் வந்தால் போதும். ஸ்ரீமதி ரொம்ப டாம்பிகமாக பேசுவது, நடந்து கொள்வது, பந்தா காட்டுவது என்று ஏகப்பட்ட அலம்பல் பண்ணுவார். வஞ்சிதா அம்மா கூட, இதென்ன இந்த அம்மா இந்த போடு போடுது, பாவம் உன் மாமியார் இந்த மாதிரி நாத்தனார்கிட்ட இருந்து எப்படித்தான் பொழப்பு ஓட்டுச்சோ என்று அங்கலாய்ப்பார். வஞ்சிதாவும் ஆமா ஆமா, என் புருஷன் வீடு அப்படித்தான், பெரிய பணக்காரங்க, அதனால் அப்படித்தான், அவங்களுக்கு தகுந்த மாதிரி சீர் செய்யுங்க என்று சொல்லி தனக்கு ஆதாயம் தேடிக்கொள்வாள். அப்பத்தானே பிறந்த வீட்டாரும் அங்கே உள்ள சொந்தங்களும் அவளை மதிப்பாக நடத்துவாங்க. சுதன் பற்றி சொல்லவே வேண்டாம். அவன் எப்போதுமே அலட்டல் பேர்வழிதான். வெட்டி பந்தா பண்ணித்தானே இப்போ மொத்த குடும்பத்தையும் இந்த நிலைக்கு கொண்டு வந்து விட்டுட்டான். இப்போ கூட தம்பியின் காதல் நிறைவேறாமல் போயிருச்சு என்ற கவலை இல்லை. அதற்கு பதில் இந்த கல்யாணம் நடக்கலை என்றால் ஸ்ரீ குரூப்ஸ் கைவிட்டு போயிடும். அப்புறம் வெளியே தலை காட்ட முடியாது. அவன் எத்தனை பேரை மதிக்காமல் திமிராக நடத்தி இருப்பான். அவனுங்க முன்னாடி இப்ப நான் தலை குனிய வேண்டியதா போச்சே என்ற வருத்தம். நடந்த எதையும் மாற்ற முடியாது, நடக்கப் போவதை மாற்றலாம் என்றுதான் இங்கே மனைவியையும் அக்காவையும் தூண்டிவிட்டு சண்டை போடச் சொன்னான். வஞ்சிதா இதுதான் சாக்கு என்று அவனை திட்டி தீர்த்தாள்.